ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட வாழ்க்கையில நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நாம சில மனிதர்களிடம் கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருக்கிறது ரொம்ப நல்லது. சில மனிதர்களிடம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு நம்ம வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா? ஆனா நாம எல்லார்கிட்டையும் எப்படி ஜாக்கிரதையா இருக்க முடியும்? எல்லார்கிட்டையும் ஜாக்கிரதையா எச்சரிக்கையா இருந்தா நாம ரோபோவா தான் இருக்க முடியும். மனசு விட்டு பேசி சிரிச்சு பழகுனா தானே லைஃப் ஜாலியா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க தானே? ஓகே, எல்லாத்துக்கும் சில லிமிட்ஸ் இருக்கு இல்லையா? ஒரு எச்சரிக்கை இருக்கு இல்லையா? இத வச்சு நீங்க எவ்வளவு லிமிட்ஸா அவங்க கிட்ட பழகலாம் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபியூச்சர்ல இவங்க மூலமா நமக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும் அப்படின்னு நாம ஒதுங்கி எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்பவே நல்லது. எந்த மாதிரியான மனிதர்களிடம் எச்சரிக்கையா இருக்கலாம் அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்க, மறக்காம Priyasankar thoughts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ எச்சரிக்கை ஒண்ணு என்னன்னு பார்க்கலாம். உங்க கூட நெருங்கி பழகிக்கிட்டே உங்களை மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்துட்டே இருப்பாங்க. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? இவர்கள் உங்களோட நண்பர்களாக கூட இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், உங்க கூட வேலை செய்பவர்களாக கூட இருக்கலாம். உங்க கிட்ட ரொம்ப நெருங்கி பாசமா பழகுவாங்க. ஆனா மத்தவங்க கிட்ட கம்பேர் பண்ணி உங்களை விட அவங்க பெஸ்ட் அப்படின்னு இன்டைரக்டா சொல்லிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான நபர்கள் எந்த நேரத்திலையும் உங்களை விட்டு போயிடுவாங்க. ஆனா அவங்களோட பிரிவு தாங்க முடியாம நீங்க மட்டும் கஷ்டப்படுவீங்க. இந்த மாதிரியான நபர்கள் உங்களுக்கு அறிகுறி தெரிஞ்சிச்சுன்னா நீங்க அவங்க கிட்ட ஆரம்பத்திலேயே விலகி எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்பவே நல்லது. ரெண்டாவது எச்சரிக்கை என்ன அப்படின்னா, அடிக்கடி உங்களை பத்தி பெருமையாக பேசுற நபர்கள் கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருங்க. மேக்சிமம் இவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, நிறைய பேர் வீட்டுல எல்லாம் சொல்லுவாங்க, அவன் உன்னை ரொம்ப புகழ்றான், காலவாரி விட்டுற போறான், பார்த்து கவனமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது உண்மைதான். ஆனா அப்படி சொன்னா கூட நமக்கு யாரு நம்மள புகழ்றாங்க யாரு பாராட்டுறாங்கன்னு நம்மளால அடையாளம் கண்டுக்கவே முடியாது. ஆனா உண்மையாவே இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அவங்க நம்மள பாராட்டுறாங்களா இல்ல புகழ்றாங்களா எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? நிரந்தரம் இல்லாத, அதாவது நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயத்த வச்சு உங்களை வந்து புகழ்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அது வந்து பொய். அது வந்து உங்களுக்கு வந்து உங்களை விட்டு போகக்கூடிய ஒரு விஷயம். நிரந்தரம் இல்லாதது. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லணும்னா, பணம், பதவி, அதிகாரம், இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு உங்ககிட்ட ஒருத்தவங்க நட்பு கொள்றாங்க, உறவு கொள்றாங்க அப்படின்னா இந்த மாதிரியான விஷயம் அதை வச்சு பழகுறவங்க இதெல்லாம் வந்து எப்பயுமே வந்து நிரந்தரம் இல்லாததானே. அப்ப இதன் மூலமா கிடைக்கக்கூடிய உறவுகள் மட்டும், நண்பர்கள் மட்டும் எப்படி நிரந்தரமா இருப்பாங்க? இவங்கெல்லாம் வந்து என்னைக்கா இருந்தாலும் நம்மளை விட்டு போக போக போறவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நிரந்தரமான ஒரு விஷயம் உங்களுடைய திறமை, கல்வி, குணம் இதெல்லாமே உங்களுக்கு நிரந்தரமான விஷயம். இதை வச்சு உங்களை ஒருத்தவங்க உங்ககிட்டயோ இல்ல மத்தவங்க கிட்டயோ உங்களை வந்து பாராட்டுறாங்க அப்படின்னா அதுதான் உண்மை. இந்த மாதிரியான விஷயம் உங்களை விட்டு போக போறது கிடையாது. இந்த மாதிரி பாராட்டுற மனிதர்களும் உங்களை விட்டு போக மாட்டாங்க. இது வந்து என்னைக்குமே நிரந்தரம். இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான மனிதர்களிடம் நீங்க வந்து எச்சரிக்கையா இருங்க. மூணாவது எச்சரிக்கை என்ன அப்படின்னா, அதிவேகமாக முன்னேற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான மனிதர்களிடம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். வேகமா முன்னேறணும் அப்படின்னு எல்லாருமே நினைப்பாங்க தானே. ஆமை மாதிரி யாராச்சும் நகரணும்னு நினைப்பாங்களா? ஆனா ரொம்ப அதிவேகமா முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க ஏதாச்சும் குறுக்கு வழிய கையாண்டு முன்னேறணும்னு நினைப்பாங்க. இவங்க யானை நடக்கிறப்போ வழியில நாலு எறும்பு சாகத்தானே வேணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க தான் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக யார வேணாலும் சாகடிப்பாங்க. தான் மேல வர்றதுக்காக யாரு காலையும் வாரி விடவும் ரெடியா இருப்பாங்க. இந்த மாதிரியான மனிதர்கள் ரொம்பவே ஆபத்தானவங்க. இவங்க கிட்ட இந்த மாதிரியான அறிகுறிகள் தெரிஞ்சது அப்படின்னா அவங்க கிட்ட எச்சரிக்கையா அவங்கள விட்டு மெதுவா விலகிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. நாலாவது எச்சரிக்கை என்ன அப்படின்னா, தகுதி இல்லாத ஒருவரிடம் அதிகாரம் கிடைக்கும் போதும் எச்சரிக்கையாக இருக்கணும். தகுதி இருக்கும் போது ஒருவருக்கு அதிகாரம் கிடைக்கும் போது அவங்களுக்கு ரெண்டு மடங்கு பலம் கிடைக்கும். அதுவே தகுதி இல்லாதவங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும் போது அவங்களுக்கு பத்து மடங்கு பலம் அதிகமாயிரும். தகுதி இருக்கிறவங்க என்ன பண்ண என்ன பண்ணுவாங்க, நமக்கு அதிகாரம் கிடைக்கும் போது அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி பொறுமையா யோசிச்சு அதை வந்து கையாளுவாங்க. ஆனா தகுதி இல்லாதவங்களுக்கு கிடைக்கிற அதிகாரம் விளை நிலத்துல நல்லா விளைஞ்ச நிலத்துல யானை புகுந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி சேதாரம் வந்து எண்ணில் அடங்காததா இருக்கும். அவங்களுக்கெல்லாம் அவங்க அறிவுரை சொன்னாலும் புரியாது, நாம அழுது புலம்புனாலும் புரியாது. அவங்கெல்லாம் ரொம்ப ஆபத்தானவங்க. அந்த மாதிரியான நபர்களிடம் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். ஐந்தாவது எச்சரிக்கை என்ன, உங்களோட உழைப்பை உழைப்பின் அருமையை உணராதவர்களிடம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். இது உங்களுடைய பிள்ளைகளா கூட இருக்கலாம், பெற்றவர்களாக இருக்கலாம், உங்கள் உடன் பிறந்தவர்களாக கூட இருக்கலாம். நீங்க செய்யற வேலையோட முக்கியத்துவம் அவங்களுக்கு கொஞ்சமாவது தெரியணும் இல்லையா? அப்படி இல்லாம இது என்ன பெருசு, இதெல்லாம் இது வந்து உன்னோட கடமை, இதெல்லாம் இதை விட இன்னும் நீ கொஞ்சம் நல்லா பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. ரொம்ப இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆபத்தானவங்க. கரும்பு சார நம்ம பிழிஞ்சிட்டு தூக்கி எறிகிற மாதிரி உங்க உழைப்பையெல்லாம் வாங்கிக்கிட்டு உங்களையும் தூக்கி போட்டுடுவாங்க. கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்யறதை விட்டுட்டு முன்னாடியே அவங்க கிட்ட நீங்க ஜாக்கிரதையா இருந்தா ரொம்ப பெட்டரா இருக்கும். ஆறாவது எச்சரிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களை போட்டியாளர்களாகவே நினைக்கும் உறவுகளிடம் நண்பர்களிடம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும்.
வாழ்க்கைன்னு இருந்துச்சுன்னா போட்டி, பொறாமை இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும். ஆனா அதற்காக எந்நேரமும் ஒருத்தர் போட்டியாவே நினைச்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? உங்ககிட்ட நல்லா பேசுவாங்க, பழகுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனா எப்பவும் போட்டியாவே நினைச்சிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான மனிதர்களிடம் நீங்க எதை பத்தியும் டிஸ்கஸ் பண்ணாம இருந்தாலே உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். ஏழாவது எச்சரிக்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க பயத்தை அல்லது குற்ற உணர்ச்சியை தூண்டிவிடும் நபர்களிடம் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கை இருங்க. நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்யணும்னு இல்ல அத அதை வந்து பண்ணணும்னு நீங்க வந்து அவங்க கிட்ட சொல்லும் போது, ஏய் ரொம்ப சூப்பர், நீ அப்படியே வந்து பண்ணு அப்படின்லாம் வந்து ரொம்ப உங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா அவங்க கிட்ட பேசி முடிச்ச பிறகு ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி உங்களுக்கு இருக்கிற மாதிரி வந்து தோணும். பெரும்பாலும் இந்த மாதிரியான மனிதர்களை வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஆனா இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கிட்டயாச்சும் நீங்க பேசும்போதோ அவங்க கிட்ட பேசி முடிச்ச பிறகு உங்களால உங்களுக்கு உங்களை அறியாமலேயே ஏதாச்சும் ஒரு குற்ற உணர்ச்சியாவோ இல்ல நெகட்டிவிட்டி உருவாகிற மாதிரியோ ஃபீல் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அவ்வளவுதாங்க. இப்போ எச்சரிக்கை ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க கூட நெருங்கி பழகிக்கிட்டே உங்களை மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்ப்பாங்கல்ல, அவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. ரெண்டாவது எச்சரிக்கை, அடிக்கடி உங்களை பத்தி பெருமையாக பேசும் நபர்களிடம் நீங்க எச்சரிக்கையா இருங்க. மூணாவது விஷயம், அதிவேகமா முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கிட்ட நீங்க எச்சரிக்கையா எச்சரிக்கையா இருக்கணும். நாலாவது எச்சரிக்கை, தகுதி இல்லாத ஒருவரிடம் அதிகாரம் கிடைக்கும் போது நீங்க எச்சரிக்கையா இருக்கணும். அஞ்சாவது எச்சரிக்கை, உங்கள் உழைப்பை உழைப்பின் அருமையை உணராதவர்களிடம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஆறாவது எச்சரிக்கை, உங்களை போட்டியாளர்களாகவே நினைக்கும் உறவுகளிடம் நண்பர்களிடம் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஏழாவது எச்சரிக்கை, உங்களை உங்கள் பயத்தை அல்லது குற்ற உணர்ச்சியை தூண்டிவிடும் நபர்களிடம் நீங்க எச்சரிக்கையா எச்சரிக்கையா இருக்கணும். என்ன நண்பர்களே, இந்த மாதிரியான மனிதர்களும் நீங்க நீங்க வந்து எச்சரிக்கையா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் வந்து ஹாப்பியா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.